நாலு பேர் நாலு விதமா பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழக பிரபலங்கள் நாலு பேர் நாலு விதமா பேசியதை தற்போது பார்க்கலாம்.
எங்கள் அணி ஒரு கொள்கை பூர்வமான அணி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற அணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது ஒரு கொள்கை பூர்வமான அணி. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவின் கழுத்தை பிடித்து நெரித்து கூட்டணி சேர்த்ததை போல எங்கள் யாருடைய கழுத்தையும் யாரையும் நெரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லா இடங்கள்லையும் காங்கிரஸ் போட்டியிடுகிற தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒன்பது தொகுதிகள், பாண்டிச்சேரி சேர்த்து பத்து. இந்த ஒன்பது தொகுதிகள்லையும் மட்டுமின்றி அது மற்ற இடங்களில் திமுக போட்டியிட்டாலும் சரி, சிபிஐ, சிபிஎம் மற்றும் இருக்கிற இந்த கூட்டணியில் வரக்கூடிய எல்லா கட்சிகளும், என்னென்ன கட்சிகள் கூட்டணியில் வந்து இடம்பெற்று வேட்பாளர்களாக போட்டியிடுகிறார்களோ அப்படி இருக்கிற எல்லா முப்பத்தொம்போது தொகுதியும் இருக்கிற முப்பத்தொம்போது வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நெல் கொள்முதல் செய்வதில் மிகப்பெரிய பலவீனம் இருக்கிறது, தடை இருக்கிறது. எனவே தேவைக்கேற்ப கொள்முதல் நிலையங்களை அமைத்து அனைத்து நெல்லையும் விரைவாக கொள்முதல் செய்வதற்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் முன்வர வேண்டும். விவசாயிகள் அறுவடை தீவிரமடைந்திருப்பதால் நெல்லை விற்க முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சரை வலியுறுத்துகிறோம்.
நாற்பதுக்கு நாற்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே தான் நானும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி அம்மாவுடைய அரசு இந்த கடந்த ஐந்தாண்டுகளே தமிழகத்திற்கான நிறைய திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கு. எய்ம்ஸ் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும். மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி கொண்டாந்துருக்கோம். இன்றைக்கி அது மூலமாக ஐயாயிரம் கோடி மதுரையெல்லாம் மிகப்பெரிய, இன்னும் ரெண்டு ஆண்டுகளை மிகப்பெரிய வெளிநாட்டுக்கு இணையான ஒரு நகரமாக மதுரை உருவாக இருக்கிறது.